வணக்கம் நண்பர்களே. வீட்டை சுத்தி சேர சகதியமா இருந்தா பூரா வரும். ஆனா இது எதுவுமே இல்லாம பூரா வருதா? அது பெரிய கஷ்டத்தை தரப்போகுதா? இல்லைன்னா வீட்டுக்குள்ள பூரா வந்தா ஏதாவது பண கஷ்டம் மன கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதா? இல்லைன்னா யாராவது நோய்வாய்ப்பட போறாங்களா? இந்த மாதிரி பல கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடியதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பொதுவாக வீட்டுல பூச்சி நடமாடுறது ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. அது நம்ம வீட்டுல பல நோய்களை கொண்டு வரும். ஆனா வாஸ்துப்படி மங்களகரமான கருதப்படுற அந்த மாதிரி பூச்சி பொதுவா வீட்டுல இருக்கும். ஆனா அது நீங்க பாக்குற நிலையை பொறுத்து தான். வாஸ்து சாஸ்திரத்துல பூச்சிகளோட தரிசனம் சில சமயம் அசுபமா இருந்தாலும் மங்களகரமான அறிகுறிகளை கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பாக்குற இந்த பூச்சி வீட்டுல ஒரு மூலையிலயோ இல்லைன்னா ஒரு ஈரமான இடத்துல தான் அதிகமா இருக்கும். அதுதான் இந்த பூரான். இன்னைக்கு நம்ம பேச போற இந்த பூரான் நம்ம வீட்டுல அடிக்கடி பார்த்திருப்போம். இந்த பூச்சி வேற எதுவும் இல்லை, ஆங்கிலத்துல சென்டிஃபீட்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இதை நாம பூரான்னு சொல்றோம். வீட்டுல பூரானோட தோற்றம் நல்ல அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் ரெண்டோட அறிகுறியாவும் சொல்லப்படுது. ஆனா நீங்க பூரானை எப்படி பாக்குறீங்கிறது பொறுத்து தான் இருக்குது. அந்த வகையில இன்னைக்கு நாம தொடர்ந்து பார்க்க போற பதிவுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கையில பலவிதமான சிரமங்களை கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி விஷப்பூச்சிகள் நடமாட்டம், பாம்பு, பூரான், தேள், இந்த கருவண்டை இந்த மாதிரி அடிக்கடி இருந்தா ஏன் இந்த மாதிரி ஏற்படுதுன்னு கேட்டு கூட நீங்க அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். மேலும் பூரான் மாதிரியான பொருட்கள் நம்ம வீடுகளில் இருக்கிறதால எந்த மாதிரியான சுபமா பார்க்கக்கூடிய விஷயம், எந்த மாதிரி அசுபமா பார்க்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே பார்க்கலாம். இப்பெல்லாம் யார் சொந்தமா வீடு கட்டுறாங்களோ அவங்க அதுல வழிபடுற இடத்தை தான் அவங்களே தீர்மானிச்சுக்கிறாங்க. அதன்படி பூஜை அறையில இந்த பூரானை நம்ம பார்த்தா அது குடும்பத்துக்கும் நமக்கும் மங்களகரமா தான் இருக்குது. பூஜை அறையில பூரானை பாக்குறது விரைவில் அன்னை லட்சுமி தேவியோட அருள் கிடைக்குங்கிறதா அர்த்தமா. வீட்டுல பூரான் தோன்றதும் அதுவும் ஒரு நொடியில மறையிறதும் பலமுறை நடக்கும். நீண்ட நாட்களா தாமதமாகி வர்ற ஒரு வேலையே விரைவில் முடிவடையுங்கிறது தான் அதோட அர்த்தமா சொல்லப்படுது. பூரா ராகு கிரகத்தோட தொடர்புடையதா பார்க்கப்படுது. பூரானா ஒருபோதும் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அது துரதிர்ஷ்டத்துக்கு வழிவகுக்குமா. வீட்டை விட்டு வெளியே பூரா போகிறப்ப நம்ம வீட்டுல பிரச்சனை எடுத்துட்டு போறதா நம்பப்படுது. வீட்டுலயோ தரையிலயோ சமையல் அறையில காணப்படுற பூரா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கடுமையான பிரச்சனை ஏற்படுத்துறதோட அதே மாதிரி நோய்களை உண்டாக்கும்பாங்க. கழிப்பறை பிரதான நுழைவாயில பூரா தோன்றுனா அது வீட்டுல கடுமையான நிதி இழப்பை ஏற்படுத்தும் அர்த்தம்னு சொல்றாங்க. அதையும் நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி பூரானால எந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு சகுனங்களா எடுத்துக்கொள்ளலாங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம்.
நம்ம வீட்டுக்கு அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டு வர இந்த பூச்சிகள்ல இதுவும் ஒண்ணு. இது பாக்குறதுக்கு தட்டையா பல கால்களோட அருவருப்பா இருக்கும். இன்னும் சொல்ல போனா பூரானும் கொஞ்ச அளவு மட்டும்தான் விஷம் இருக்கும். மனிதர்களை இது கடிச்சா பெரும் பாதிப்பு ஏற்படாதனாலும் இது கடிச்ச இடம் சிவந்து போயிடும். வலி, எரிச்சல் இதெல்லாம் ஏற்படுத்தும். அதே மாதிரி கொஞ்சம் அரிப்புகளையும் ஏற்படுத்தும். இந்த அறிகுறி சிலருக்கு மட்டும்தான் வரும். இன்னும் சிலருக்கு உடலளவுல கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனாலுமே இப்படிப்பட்டவங்க உடனே மருத்துவரை நாடதான் நல்லது. அதே மாதிரி ஒருத்தர் வீட்டுல பூரா வந்தா அந்த வீட்டுல இருக்கிறவங்க ஏராளமான கஷ்டங்களை சந்திப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு வீடு இந்த இடம் வீடுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் தங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஏற்படாது. நம்ம வீட்டுல விஷ ஜந்துக்கள் வருதுன்னா நம்ம வீடு சுத்தமா இல்லைன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம நிறைய வீடுகள்ல குளியலறையில பூரான் தொல்லை அடிக்கடி இருக்கும். இப்படி பூரான் வீட்டுக்கு வர்றது நன்மையா தீமையான்னு பாக்குறப்ப பொதுவா நம்ம வீட்டுல பூரான் வர்றது முதற்காரணம் என்னன்னா நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற சூழ்நிலை தான். ஒருவேளை நம்ம வீட்டை சுத்தி சேறு சகதியுமா இருந்தா கண்டிப்பா பூரான் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அசுத்தம் நிறைஞ்ச இடத்துல தான் அது அதிகமா வசிக்கும். ஒருவேளை உங்க வீட்டை சுத்தி சேறு சகதி இல்லை ஆனா பூரான் வருதுன்னா அது உங்களுக்கு பலவித அறிகுறிகளை கொண்டு சேர்க்கக்கூடிய அர்த்தம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கலங்கிறது குறிக்குது. வாரத்துல ரெண்டு முறையாவது வீடோட கழிவறைகளையும் குளியலறைகளையும் அதே மாதிரி வீடுகளையும் நீங்க சுத்தமா வச்சிருக்கிறது அவசியம். இதனால வீட்டுக்கு பூரான், சின்ன பாம்பு, தேள், விஷசந்து இதெல்லாம் வரவே வராது. நம்ம வீடு சுத்தமா இல்லைன்னா பூரான் வீட்டுக்கு வரும். அதனால நம்ம வீட்டை சுத்தப்படுத்தமா வச்சிருக்கிறது நல்லது. இது நம்ம எச்சரிக்கக்கூடிய விஷயம் மட்டும் இல்லாம விஷப்பூச்சிகள் பூரானோட உணவு. எங்க நிறைய விஷப்பூச்சி வாழுதோ அங்க பூரானோட நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை நாம பூரானை கொன்னுட்டா விஷத்தன்மையுடைய பூச்சிகளோட எண்மை அதிகரிச்சுட்டு போகும். இதனாலதான் பூரானை அடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. பூரானை கொல்லக்கூடாதுங்கிறதுக்கான உண்மையான அர்த்தம் எதுவா இருந்தாலும் ஆன்மீக ரீதியாகவும் பல விஷயங்கள் இது சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு அடிக்கடி பூரான் வந்தா பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இல்லைன்னா யாருக்காவது நோய்வாய்ப்படக்கூடிய அர்த்தம் இருக்குன்னு சொல்றாங்க. வீட்டை சுத்தி சேறு சகதியுமா இருந்தா பூரான் வரும். ஆனா இது எதுவுமே இல்லாம பூரான் வருதுன்னா அது ஒரு கஷ்டத்தோட அறிகுறின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா வீட்டுக்கு வவ்வால் வரவே கூடாதான். அதுவும் பல நேரங்கள்ல வவ்வால் வீட்டுல வந்து விழு விழுந்து கிடக்கிறது கொஞ்சம் கெடுதலை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. பகல் நேரத்துல வந்தா ஒரு இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்படி உயிரினங்கள் வீட்டுக்கு வராத மாதிரி வீட்டை நாம ஒழுங்கா வேலி அடிச்சோ இல்லைன்னா ஏதாவது முறையில பாதுகாப்பா வச்சிருக்கிறது அவசியம். கூடவே வீட்டை சுத்தமா வச்சிருந்தா மட்டும்தான் கடவுள் வாசம் செய்யக்கூடிய இடமா மாறும். மேலும் நம்ம வீடுகள்ல எந்த மாதிரியான பூச்சிகள் நம்ம வீட்டுக்கு வந்தா எந்த மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவதா கருவண்டு. கருவண்டு வீட்டுக்கு வந்தா நம்ம வீட்டுல அதிக கண் திருஷ்டி இருக்கிறதா அர்த்தம். அதுவும் எந்த திசையில இருந்து வருதோ அந்த திசையில தான் அதிக கண் திருஷ்டி இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்ததா பாம்பு. பாம்பு வீட்டுக்கு வந்தா மனக்கசப்புங்கிறது ஏற்படும். பாம்பு வீட்டுக்கு வர்றது நல்லது இல்லைன்னு சொல்றாங்க. பூரா வீட்டுக்குள்ள நுழைஞ்சா ஏதாவது பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண கஷ்டமோ மன கஷ்டமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வவ்வால்ங்கிறது வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
வவால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா ஒரு ஆபத்தை விளைவிக்குங்கிறதான் பொருள். அதே மாதிரி தவளை வீட்டுக்கு வந்தா கஷ்டம், நோயால அவதிப்பட போறீங்கன்னு அர்த்தமா. அதே மாதிரி தான் கனவுக்குள்ள இந்த பூச்சி வந்தா எந்த மாதிரி பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். கனவுக்குள்ள ஆழமான தூக்கத்துல வர கனவு நிச்சயமா பலன் உண்டுன்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்ம ஆழ் மனசுல தோன்ற எண்ணம் பயங்களோட வெளிப்பாடு தான் கனவு. இனி எந்தெந்த பூச்சி கனவுல வந்தா என்னென்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். பூரான் வந்து நம்ம கனவுல வந்தா எதிர்பாராத பொருள் வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அட்டைப்பூச்சி எதிரிகளால பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பட்டாம்பூச்சி குடும்பத்துல வந்தா குடும்ப ஒற்றுமை மேலாங்கக்கூடிய விஷயம் நடக்கும். எட்டுக்கால் பூச்சி வந்தா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வகையில இருக்குதாம். கரப்பாம்பூச்சி குடும்பத்துல சின்ன பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சிலந்தி பூச்சி பொருளோட வரவு அதிகரிக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சிலந்தி பொருள் வரவை அதிகரிக்க செய்யுமா. வண்டு வந்து நாம எடுக்கிற முயற்சியில வெற்றியடைய முடியும்னு சொல்றாங்க. ஈக்கள் வந்தா வியாதி வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தேனீக்கள் வந்தா பயணங்களின் போது கவனமா இருக்க வேண்டியது அவசியம்னு சொல்றாங்க. வெட்டுக்கிளி வந்தா பார்க்கிற தொழில பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் எந்த மாதிரியான உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தா துரதிருஷ்டம் வருங்கிறத அதிர்ஷ்டம் வருங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி மாதிரி உயிரினம் வந்தா எந்த காரணம் கொண்டும் அதை விரட்டி கூடாதுன்னு சொல்றாங்க. சிட்டுக்குருவி எளிதா வீட்டுக்குள்ள வர்றது கிடையாது. அப்படி சிட்டுக்குருவி உங்க வீட்டுக்குள்ள வருதுன்னா அது அதிர்ஷ்டத்தை குறிக்குன்னு சொல்லிருக்கிறாங்க. அப்படி வந்தா அதை அதிர்ஷ்டம் தரக்கூடிய அறிகுறியாவே நீங்க எடுத்துக்கலாம். சிட்டுக்குருவினா அழிஞ்சு வர்றது மனித சமுதாயம் விரைவில் அழிவு பாதைக்கு செல்லுங்கிறதுல ஐயமில்லை. அந்த வகையில சிட்டுக்குருவியோட வருகை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளா நீங்க கொண்டாடலாம். மகாலட்சுமியின் வாகனமா இருக்கக்கூடிய ஆந்த பலரும் வெறுக்கிறது உண்டு. அதனோட அகோரமான தோற்றம் பாக்குறவங்கள முகம் சுளிக்க வச்சாலுமே லட்சுமி தேவிக்கு அருகில ஆந்தை இருக்கிறத பெரும்பாலானவங்க நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த லட்சுமி ஆந்தைய தன் வாகனமா கொண்டிருக்கிறாங்க. அது குறிப்பிடக்கூடிய விஷயம். அதனால ஆந்தை தெரியாம உங்க வீடுகளை நுழைஞ்சா அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்கிறத அர்த்தம். இதை உணர்ந்துட்டாவே போதும். அதை விட்டுட்டு அதை அபசகுணமா நினைக்க வேணாம். வீடுகள்ல பாம்பு வர்றது, பூரா வர்றது, ஆமை வர்றது, தேள், விஷப்பூச்சி போன்ற வர்றது, காக்கை வர்றது கொஞ்சம் துரதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுன்னு சொல்றாங்க. இது வர்றது நல்ல சகுனங்கிறது சகுன சாஸ்திரமா சொல்லுது. அதே மாதிரி பொன்வண்டு, குளவி, கிளி இந்த மாதிரி எல்லாம் நல்ல சகுனமா சொல்லிருக்கிறாங்க. பெரும்பாலும் வீட்டுல பல்லி இருக்கிறது பிடிக்காது. உடனே அதை அடிச்சு துரத்துடுவாங்க. ஆனா பல்லி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு உயிரினமா தான் பார்க்கப்படுது. வீட்டுல ஒரு பல்லி கூட இல்லைன்னா அந்த வீட்டுல பணங்கிறது கரைஞ்சுக்கிட்டே இருக்கும். வீண் செலவு, எதிர்பாராத விஷயம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்க வீட்டுல பீரோக்கு பின்னாடி பல்லி இருந்தா கூடுதல் அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறதா அர்த்தம். பணம் வைக்கிற பீரோக்கு பின்னாடி பல்லி இருக்கிறது கூடிய விரைவில் செல்வ வளம் பெருக்க போகிறது குறிக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய பறவையினங்கள் புறா ரொம்ப நன்மை செய்யக்கூடியதா இருக்குது. அதே மாதிரி அழகிய புறாக்கள் தானியம் இட்டு பாருங்க, அடிக்கடி உங்களை தேடி அது வர தொடங்கும். இதனால நமக்கு அதிர்ஷ்டங்கிறது அதிகரிக்கும். அதோட வரத்து அதிகரிக்கிறப்ப நம்ம வீட்டுல கஷ்ட நிலை மாறி செல்வம் மேலும் பெருகுங்கிறது ஐதீகம். அதனால புறாக்கள் வளர்க்கறது, புறாக்களை வீட்டுக்கு வர வைக்கிறது, தானியங்களை போடுறது, தண்ணீர் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யறப்ப புண்ணியங்கிறது நமக்கு சேரும். எந்த ஒரு உயிரினத்துக்குமே உணவு சா கொடுக்கறதும் தண்ணீர் கொடுக்கறதும் எந்த விஷயம் செஞ்சாலுமே எத்தனை கர்மா இருந்தாலுமே நீங்கிறதான் சாஸ்திரம். கர்ம வினைப்படி நாம் அனுபவிக்க வேண்டிய பாவங்களை அனுபவிச்சாலுமே இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறப்ப அதுல இருந்து விமோசனம் பெற்றுக்கொள்ளலாம்னு சாஸ்திரங்களை சொல்லிருக்கு. மொத்தத்துல பூரா வர்றது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலுமே வீட்டை எப்போதும் நம்ம சுத்தமா வச்சிருக்கிறது அவசியம். பூரான் கடிச்ச இடத்துல ரெண்டா வெட்டின வெங்காயத்தை வச்சு தேய்க்கணும். அதே மாதிரி ஒவ்வாம மாத்திரை சாப்பிட்டு வர்றது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல பூராங்கிறது நல்ல சகுனமா, நம்ம வீட்டுக்கு இது வர்றது நல்லதா கெட்டதா, எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.